சோழர் மரபின் மறைக்கப்பட்ட சித்திரம். தஞ்சை அருகிலுள்ள ஒரு சிற்றூரில் பழமையான கோவில் இருந்தது. காலப்போக்கில் அது மறக்கப்பட்டு வெறும் பழங்காலக் கட்டிடமாக மாறிவிட்டது. அந்தக் கோவிலின் அடிவாரத்தில் பல நூற்றாண்டுகளாக மறைந்து கிடந்த மர்மம் இன்று களவாடலால் வெளிச்சத்திற்கு வந்தது. மர்மத்தின் ஆரம்பம். அந்த ஊரின் வரலாற்று ஆர்வலர் காளைமுத்து கோவிலில் திடீரென பழைய சித்திரம் ஒன்று இருந்ததை கவனித்தார். சுவற்றில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் கருப்பு மை தடவி மறைத்து வைத்திருந்த அந்தப் பகுதிக்குப் பின்னால் சோழர் மரபை குறித்த ஆச்சரிய கூறும் ஓவியம் இருந்தது. சித்திரத்தின் ரகசியம். காளைமுத்து மிகவும் ஆச்சரியமடைந்தார். ஓவியத்தில் சோழர் இராணுவ வீரர்கள் போர்க்களத்தில் துடிப்புடன் நின்று கொண்டிருப்பது, ராணிகள் மற்றும் ஆலோசகர்கள் ஆலோசனை செய்வது போன்றவை மிக அழகாக வரையப்பட்டிருந்தன. அந்த ஓவியத்தின் கீழே ஒரு மர்மமான உரை இருந்தது. வீரம் மறைவதில்லை, காலம் மறக்காது. பழம்பெரும் மரபின் சுவடுகள். காளைமுத்து ஆராய்ச்சியாளர்களை அழைத்து அந்த ஓவியத்தை பாதுகாப்பாக எடுக்க ஏற்பாடு செய்தார். ஆராய்ச்சியில் தெரிய வந்தது, அந்த ஓவியம் சோழர் காலத்தில் கலைஞர்கள் வரைந்த ஒரு மரபு வழிபாட்டு சித்திரமாகும். இதில் சோழர்களின் போர்க்களங்கள், அவர்களின் வீரத்தையும் வாழ்வியலையும் அழகாக பதிந்து வைத்திருந்தனர். வரலாறு மீண்டும் வெளிச்சத்தில். இந்த மர்ம ஓவியத்தின் தகவல் ஊர் முழுவதும் பரவியது. அரசு அதிகாரிகள் அந்த கோவிலுக்கு வரலாற்றுப் பாதுகாப்பு அளித்து அந்த ஓவியத்தை மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்தனர். சோழர் மரபின் மறைக்கப்பட்ட சித்திரம் என்பது மறைந்து போன வரலாற்றுப் பெருமையை மீண்டும் கொண்டு வரும் ஒரு உணர்வுபூர்வமான கதை.